வணக்கம் வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் சர்வதேச தீவிரவாதி வாசிம் கான் கைது உலக நாடுகளின் அமைதிக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் தீவிரவாதிகளின் தலைவன் வாசிம் கான் சென்னையில் இன்று கைது செய்யப்பட்டான் உருவ ஒற்றுமையை வைத்து தமிழக போலீசாரை ஏமாற்றி தப்பி செல்ல முயன்ற அவனை டெபுட்டி கமிஷனர் திரு வல்லரசு அவர்கள் தன் உயிரை பணையமாக வைத்து கைது செய்தார் திரு வள்ள அரசுவுக்கு தமிழக முதலமைச்சர் தம் பாராட்டை தெரிவித்தார் மற்றும் மூது அதிகாரிகளும் அவரை பாராட்டினார்கள். இவ்வளவு நேரமா இருக்காங்க. நவீன், அம்மா இங்கே. யன்போ, மம்மி, ஜென்போ, வள்ளரிஷா, யன்போ, நானோக்ளப், டபுள் யன்போ, வெயிட்டிங். ஐயோ 9 மணிக்கு நான் கடைக்கு வரச்சாம் மணி 12 முதலாளி அவங்க எப்போ போவாங்க முதலாளி கடை புதுசா ஆமா அத புது புதுசா கேலி கேக்குற நான் அவங்க வெளிய வந்து சட்டை மூட்டுமா தாடி தே கடுது புளகு தான அவங்க யார் தெரியுமா யார் முதலாளி பெரிய போலீஸ் ஆபீசர் பொண்டாட்டிடா அவங்க வீட்டுக்காரர் வரலன்னு கோவத்துல இருக்காங்க உன்ன போய் நேத்துல நம்ம கரை இன்னும் அப்படியே தெரியாதுடா

அஞ்சலி அஞ்சு சாரிமா உன் கோப நியாயமானதுதா ஒன்பது மணிக்கு வர சொல்லி ஒரு மணிக்கு வந்தது எந்த அதுக்கு என்ன தண்டனை கொடு அத வீட்டுல வந்து கொடு இத பாருமா இது புது இடம் நான் ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர் ஐயா

நீங்க <normal music playinggettable>

ஏன்டா துருவி துருவி கேள்வி கேட்கிற உங்க அம்மாவே பரவாயில்ல கால்ல அடிபட்டிருக்கன்னு நீ போய் தான சொன்னே ஆமா போய் சொல்ல கூட நீ தான சொன்னே இது பொய் இல்லடா இது வேற மாதிரி மாதிரி என்ன நீ சின்ன பையன் என்ன மாதிரி பெரிய உனக்கு புரியும் நீ சமத்து பையன்ல போய் படு பா அப்ப மாமுல கூட போலீஸ் கரண்டே மாமுலா சரி வா ம் போ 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 டாடி எனக்கு ம் போ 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 என்ன நானும் உங்களை மாதிரியே காலில் கட்டு போட்டு நான் எவ்வளவு திருடங்களை ஓடி ஓடி பிடிச்சிருக்கேன் உன்னை பிடிக்காம விட்டுவேனா நான் இருக்கும்போது கவலைப்படாத

அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பார்க்க முடியாது கேக்குது என்ன பாரு வேண்டாம் மரியாதை போயிருங்க ஏரியா தெரியாம வந்து விளையாடுறீங்க போகும்போது எவனும் முழுசா போக மாட்டேங்க

हलो कंट्रो ரடி தரோ நான் பண்றீக்கேன் சார் நான் ரவுடி இல்லை சார் நாங்க ரவுடி இல்லை சார்